நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து 3 முறை பிரதமர் பதவியை வகித்தவர் என்ற நேருவின் ஹாட்ரிக் சாதனையை பிரதமர் narendramodi சமன் செய்து வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறார். அரசியலில் தொடக்கம் முதலே வெற்றி ஒன்றையே கண்டு சந்தித்து வந்த பிரதமர் மோடி தற்போது மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று புதிய வரலாறு படைத்து விட்டார். இனி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தப் போகிறார், எந்த சட்டங்கள் கொண்டு வரப்போகிறார் என்பதை உலகமே உற்று நோக்கி வருகிறது. மக்களவையில் தனிப்பெரும்பான்மை இல்லை, RajyaSabha வில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை இல்லை என்ற நிலையில் எப்படி புதிய சட்டங்கள், புதிய மசோதாக்களை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறைவேற்ற முடியும் என கேள்விகள் எழுந்தது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பிரதமர் மோடி புது மசோதாவையும் சட்டத்தையும் இயற்ற முடியாது, RajyaSabha வில் அந்த மசோதா நிறைவேறாது என பேச ஆரம்பித்தனர். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதும் மீண்டும் அதிரடியை தொடங்கியது பாஜக அரசு. மாஃபியா கும்பலின் பிடியிலிருந்து wakf வாரிய சொத்துக்களை மீட்க wakf வாரிய சட்டத்தில் 40 திருத்தங்களுடன் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு தாக்கல் செய்தது. புதிய குற்றவியல் சட்டங்களையும் அமல்படுத்தியது. இந்த நிலையில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்துடன் இருக்கும் மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு RajyaSabha வில் போதுமான பெரும்பான்மை இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்போதைய RajyaSabha தேர்தலில் பாஜக கூட்டணியின் வேட்பாளர்கள் 11 பேர் போட்டியின்றி தேர்வானதால் பெரும்பான்மைக்கான 119 இடங்களை அக்கூட்டணி பெற்றுவிட்டது. மோடி அரசு தமது விருப்பத்திற்கு உரிய அனைத்து மசோதாக்களையும் RajyaSabha வில் எளிதாக நிறைவேற்றிவிடும் என்கின்ற சூழல் உருவாகியிருக்கிறது. மேலும் வெளியிலிருந்து பல கட்சிகள் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் wakf வாரிய திருத்த சட்டம் கண்டிப்பாக நிறைவேறும். இதனைத் தொடர்ந்து இனி வரும் காலங்களில் பாஜகவின் ஆட்டம் வேறு விதமாக இருக்கும் என கூறுகிறார்கள். மேலும் பல மாநிலங்களில் நடைபெற்று வரும் சட்டப்பேரவை தேர்தல்களிலும் பாஜக வெற்றி பெற்று வருகிறது. இனி இந்தியாவில் பல சட்டங்கள் வரிசையாக நிறைவேற்றப்படும். குறிப்பாக பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற சட்டங்களை நிறைவேற்ற பாஜக அரசு மும்முரம் காட்டி வருகிறது. அது மட்டுமல்லாமல் பாஜக ஆளாத தமிழகம், கேரளா, தெலுங்கானா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் பாஜக ஆழமாக காலூன்ற வேலைகளையும் முடுக்கிவிட்டுள்ளது. இனி பல்வேறு அரசியல் புயல் வீசக்கூடும் என டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.